முதல்ல நான் மரியாதைக்குரிய முன்னாள் ரயில்வே ஊழியரும் நிர்வாகியுமான குப்பன் அவர்களுக்கு எனது பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஹீட் எக்ஸ்சேஞ்சர்ஸ் அப்படின்னு மிக நல்ல ஒரு ஆராய்ச்சி புத்தகத்தை ரயில்வே ஊழியர்களுக்கும் கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கும் பொறியியல் மாணவர்களுக்கும் உதவி செய்கின்ற அளவிற்கு ஒரு நல்ல புத்தகத்தை மூன்று வால்யூம்களாக அவர் வெளியிட்டிருக்கிறார் அவருக்கு முதலில் எனது பாராட்டை தெரிவித்து அதே போல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் இதற்கு முன்னால் அவர்கள் துறை ரயில்வே துறையில் எந்த அளவிற்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்தார்கள் என்பதை சொன்னார்கள் இன்று நானும் பெருமையாக சொல்ல முடியும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையில் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களின் மேற்பார்வையில் ரயில்வே அமைச்சராக மிக சிறப்பாக பணியாற்றி வருகிறார் மற்ற நாடுகளை விட ரயில்வே மற்ற ஆண்டுகளை விட ரயில்வே மிக அபரிதமான லாபத்தை ஈட்டி இருக்கிறது சரக்கு மற்றும் பயணிகள் மூலமாக மட்டும் இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கிறது ஆக எல்லா துறையும் லாபகரமாக செயலாற்றி வருகிறது வருகின்ற பட்ஜெட்டிலும் கூட ரயில்வே துறைக்கு இன்னும் அதிகமாக முதலீடுகளை நாம் எதிர்பார்க்கலாம் தமிழகத்தில் ரயில்வே துறை இன்னும் வேகமாக வளராததற்கு காரணம் தமிழகத்தில் அவர்கள் சொன்னார்கள் சில திட்டங்கள் ஏற்கனவே அறிமுகப்படுத்திய திட்டங்களை கூட நிறைவு செய்ய முடியாததற்கு காரணம் தமிழகத்திலிருந்து மத்திய ரயில்வே அமைச்சரை வேகப்படுத்துவதற்கும் அதனால் தகவல்களை சொல்வதற்கும் இங்கே உள்ளவர்கள் தவறிவிடுகிறார்கள் என்பதும் நிலம் கையகப்படுத்துவதில் கூட பிரச்சனைகள் இருக்கும் என்பதனால் ரயில்வே திட்டங்கள் தாமதப்படுத்தப்படுகிறது என்று இங்கே ரயில்வே பயணியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் பொதுநலவாதிகள் ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள் தமிழகத்திற்கு என்று கேரளாவில் ரயில்வே அமைச்சர் இருக்கிறார்கள் தமிழகத்தில் இன்று ரயில்வே அமைச்சர் வேண்டும்னு நான் விளையாட்டா சொன்னேன் தமிழகத்தில் ஜெயில் அமைச்சர் இருந்தார் வந்தவன அமைச்சர் ஆனார் ஆனால் ரயிலுக்கு அமைச்சர் கிடையாது அதனால் உபயோகமாக எந்த திட்டத்தையும் தமிழக அரசு கொண்டு வராது அதனால் அந்த அவர்கள் அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் கோரிக்கை வைப்பதை போல மக்கள் கோரிக்கை வைப்பதை போல தமிழகத்தில் ஒரு ரயில் அமைச்சர் இருந்தால் இந்த திட்டங்களை வேகப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்பதும் எனது கருத்து என்னை பொறுத்தமட்டில் இன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் இன்னும் திட்டங்களுக்கு பொங்கல் பரிசு கொடுத்தா பல லட்சம் பேர் எங்களுக்கு அந்த பரிசு வேண்டாம் என்று சொல்லுகின்ற நிலை தமிழகத்தில் இருக்கிறது இது கவலை அளிக்கக்கூடியது ஏனென்றால் பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் போது எதிர்கட்சியாக இருக்கும்போது முதலமைச்சர் நான் ஐயாயிரம் கொடுப்பேன் ஆறாயிரம் கொடுப்பேன்லாம் சொல்லிட்டு இருந்தார் ஆனா தாங்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு மக்களின் நலன் உதாசீனப்படுத்தப்படுகிறது என்பதை நான் வலிமையாக கண்டனத்தை இங்கே பதிவு செய்கிறேன் விளம்பர அரசு மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நான் பதிவு செய்கிறேன்

அந்த சங்கத்தை ரயில்வே சங்கத்தை சார்ந்தவர்கள் இன்னொன்று கேட்குறாங்க அந்தந்த மாவட்டத்திற்குன்று ரயில்வே அதிகாரி இருக்கணும் அப்போ தான் விரை விரைவுபடுத்த முடியும்னு கொஞ்சம் வேற மாதிரி யோசித்து சிந்திச்சு செய்யுங்களேன் தான் கருத்து ம தமிழக அரசு அப்படிப்பட்ட ஒரு இன்னைக்கு மீன்வளத்திற்கு கூட ரொம்ப நாளாக மீன் பத்தி பேசிக்கொண்டே இருந்தாங்க நாங்கள் வந்த அப்புறந்தான் மீன்வளத்திற்கு தனி அமைச்சகத்தை கொண்டு வந்தோம் அதே மாதிரி சில விஷயங்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இல்லை இருக்கிறாங்களே கேரளாவில் இருக்கிறாங்களே விரைவுப்படுத்து இல்லை அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் அது ஏன் அப்படிலாம் இருந்தால் நல்லது அப்படின்னு நீங்கள் தான் ஜெயிலுக்கு அமைச்சர் வைக்கிறீங்களே அப்புறம் ஏன் ஒரு ரயிலுக்கு ஒரு அமைச்சர் வச்சால் என்னென்னு நான் கேட்குறேன் இல்லை அதை தான் சொல்கிறாங்க நான் என்னோட கருத்து இல்லை கேரளாவில் அப்படி இருக்காங்க அதே மாதிரி தமிழகத்துலையே நியமனம் செய்யுங்க என்று ரயில்வே பயணியிட்டாளர்கள் சங்கம் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க அப்படி இப்ப இருக்குன்னு சொல்றாங்க அது டெக்னிக்கல் ஃபீசபிலிட்டி எனக்கு தெரியாது இருக்கு கேரளால இருக்கு நான் படிச்சேன் படிச்சதை தான் சொல்றேன் இல்ல அது ஈஸியா வந்து அங்க மட்டும் இல்லையே தமிழகத்தையும் சேர்ந்துலேயே இணைக்குது நாங்கள் ஏர்போர்ட்டுக்கே நாங்க நிலம் கேட்டோம் ஏர்போர்ட்ல தமிழகமும் சேர்ந்து வருது அதனால இல்லை இல்லை அது ஈசிஆர் திட்டம் வெறும் நில கையகப்படுத்துவது மட்டும் இல்லை அங்கே வந்து பசுமையில் வந்து வேறு எது சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது அந்த கடற்கரை ஓரமாக அந்த ஈசிஆர் ரோடில் ரயில்வே திட்டத்தை அமைத்தால் அங்கே பசுமை சூழலுக்கு பிரச்சனை வரும் ஏன்னா நாங்கள் இருந்ததுனால சொல்கிறேன் அந்த தான் தாமதப்படுத்தவே தரேன் அதுக்கு கிளியரன்ஸ் கிடச்சிதுன்னு நான் நிச்சயமாக அது கொண்டு வரேன் அது இப்போ உள்ள நிர்வாகத்தை கேட்கணும் ஏன்னா அங்கேருந்து வந்து ஒன் இயர் ஆகிடுச்சு

அக்கறை இருக்கின்ற எல்லா திட்டங்களையும் மத்திய அரசு செவிசாய்த்து கொண்டுதான் இருக்கிறது அதைத்தான் நாம இன்னைக்கு சொல்றோம் நிதி அமைச்சர் குற்றம் சாட்டுகிறார் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி என்று எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்கப்படும் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிறது தமிழகத்தில் இது தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை வைத்து கொண்டே இருப்பார்கள் ஆயிரம் ரூபா கொடுக்கல அதனால நாங்க வந்து மத்திய எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இது விவாதத்திற்கு உட்பட வேண்டியது சும்மா எப்ப பார்த்தாலும் இந்த குற்றச்சாட்டை விடுத்துவிட்டு உண்மையிலேயே கொடுக்கப்படுவதை தமிழக அரசு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதான் எந்த பாராபட்சம் செய்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது அப்படிலாம் இல்லை எல்லா மாநிலத்திற்கும் என்ன அளவீடு அதாவது விஞ்ஞானபூர்வமாக அறிவுபூர்வமாக கணக்கு பூர்வமாக எப்படி சயின்டிஃபிக்காக எப்படி நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறதோ அப்படி தான் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது எங்கேயுமே தமிழ்நாட்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது அதனால் அது கட் செய்ய சொல்கிற நிலைமை ம மத்திய அரசிடம் இல்லவே இல்லை இது இவர்கள் கொடுக்கின்ற ஒரு பொய் குற்றச்சாட்டு என்பதை நான் பதிவு செய்கிறேன் இப்போ இது இதே இதில் இது நான் ரொம்ப தவறு நான் சொல்கிறேன் ஹிந்தி பேசுகிற மாநிலம் கோமியத்துக்கு இந்த பக்கம் உள்ள மாநிலம் அந்த தயவுசெய்து அப்படிலாம் பேசாதுங்க இந்தியாவின் ஒருமைப்பாட்டை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிலைநாட்டி கொண்டிருக்கிறார் மத்திய அரசு எந்த பாராபட்சம் இல்லாமல் தான் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் பாராபட்சமாக நடந்து கொண்டிருப்பதை போல ஒரு மாயத்தோற்றத்தை தமிழக அரசு ஏற்படுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே வைக்கிறேன் அவ்வளவுதான் தம்பி நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் இதுக்கான பதில் சொல்லி பதில் சொல்லிட்டேன் நீங்க அப்புறம் வேணா வெரிஃபை பண்ணிக்கிட்டேன் அதாவது பா இது ஆயுர்வேதம் இது வந்து ஆயுஷ் இன்டகிரேட்டட் மெடிசன் இல்ல ஒரு நிமிஷம் இன்டகிரேட்டட் மெடிசன் அது ஆராய்ச்சி பூர்வமாக கோமியத்திட்ட மைக்ரோ ஆர்கனிசத்தை ப்ரிவென்ட் பண்ற கேரக்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அதனாலதான் வீட்டுக்கு முன்னாலே தெளிப்பாங்க அது வீட்டுக்கு முன்னால் தெளிப்பாங்க அதனால அது வந்து ஆராய்ச்சி பூர்வமாக ஆயுர்வேதத்தில் மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது அது அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள் அதை ஆக அந்த மருத்துவத்தில் அந்த மருத்துவத்தில் ஆயுர்வேதத்தில் அது மருந்துன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சங்க இலக்கியத்தில் மாட்டு சாணம் பூசிய முற்றங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறதா இல்லையா அப்போ மாட்டு சாணத்தில் உங்களுக்கு கிருமி நாசினி இருக்குன்னா மாட்டு சிறுநீர்லேயும் கிருமி நாசினி இருக்குது அதைத்தானே நம்ம சொல்கிறோம் எல்லா எல்லா மிருகங்களில் உள்ள நம்ம சொல்லலை இந்த சிறுநீருக்கு இந்த ப இந்த குணம் இருக்கிறது என்பது ஆராய்ச்சி பூர்வம் இன்னும் சொல்ல மியான்மர் ஆப்பிரிக்கா போன்ற நாடங்களில் இதை எடுத்துக்கொள்கிறார்கள் அதனால் இது ஒட்டு புறந்தள்ள முடியாது இது ஆயுர்வேதத்தில் மருந்தாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ஆயுர்வேதம் சொல்றது வகையான நோயில் ஒன்னா இருந்திருக்கலாம்ல ஒரு அறிவுபூர்வமாக ஒரு விஞ்ஞானபூர்வமாக ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை தலைமை தாங்கி கொண்டிருப்பர் சுமா சொல்வாரா நான் கேட்கிறேன் அது நீங்கள் வந்து என் உணவு என் உரிமைன்னு நீங்கள் சொல்கிறீங்க ஒரு இடத்துல போய் மாட்டிறச்சியை கொண்டு அலுவலகத்தில் தூக்கி வீசுகிறீங்க இதை மாதிரிலாம் செய்கிறீங்க ஆனால் விஞ்ஞானபூர்வமாக அது மருந்து என்று சொல்லும்போது ஏன் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறீர்கள் பாஜகவோ இல்லை என்றால் இந்திய பண்பாட்டு முறையில் எது சொன்னாலும் அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம் அது படித்தறிந்தவர்கள் அது உண்மை அவருக்கு என்ன உள்நோக்கம் இருக்க முடியும் கோமியம் என்பது அது பதபடுத்துது பஞ்சகவியம் என்பது எனக்கு அமேசான்லயே கிடைக்குது அதனால இது ساينட்டிபிக்கா ப்ரூ பண்ணது என்பது நான் ஏனா இன்டெகிரேட்டட் மெடிசின்ல எனக்கு நம்பிக்கை உண்டு நான் வந்து படிக்க மருத்துவம் படித்த அலோபதி மதித்த டாக்டர் ஆனா ஆயுஷ் என்ன இன்டெகிரேட்டட் மெடிசின்ல எனக்கு நம்பிக்கை உண்டு அதுல இதுக்கு என் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதே நான் சொல்கிறேன் நேத்து

மட்டும்தான் போகும் இப்போ டேக் ஆஃப் ஆகணும் சினிமாவில் நடிக்கும்போது டேக் மட்டும்தான் கேட்கும் பரந்தூரில் மக்கள் ஓலம் இருப்பாங்க அப்போல்லாம் கேட்கவே கேட்காது அங்கே முடிச்சுட்டு இங்கே டேக் ஆஃப் ஆகணும்னு உடனே இங்கே ஒரு டேக் ஆஃபுக்காக அங்கே போயிட வேண்டியது என்னப்பா இது இது வந்து மாநில அரசு தேர்வு செய்து கொடுத்த இடம் மாநில அரசு தேர்வு செய்த குடத்தை இடத்தை மத்திய அரசு ஏன் ஏற்றுக்கொண்டது என்றால் மீனம்பாக்கத்திலேருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும் பெங்களூர் ஹைவேலேருந்து கனெக்டிவிட்டி இருக்கணும் டிஜிட்டல் கனெக்டிவிட்டி இருக்கணும் என்னோண்ட ஐயாயிரத்து ஐநூறு ஏக்கரில் ஆயிரத்திற்கும் குறைவான ஏக்கர் புஞ்சை நிலங்கள் இருக்கிறது நான் விவசாயிகளுக்காக உண்மையிலேயே நான் அவர்களை எதிர்த்தோ இல்லைனா நாங்கள் வளர்ச்சிக்கு ஆதரவானவன் அப்படின்னு சொல்கிற மாதிரியே நாங்களும் விவசாயிகளுக்கு ஆதரவானவர்கள் தான் இதே விஜய் விவசாயிகளுக்கு கொடுக்கின்ற காம்பன்சேஷனை கொஞ்சம் கூட்டி கொடுங்க இல்லைன்னா அவங்க மேல வழக்குகளை ரத்து செய்யுங்க அவங்க நியாயத்திற்கு போராடுகிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்டிருப்பேன் நீங்க இவ்வளவு வருஷம் கழிச்சு இடத்த மாத்துங்க நான் என் முதல் நாளே வந்து சொல்லல இன்னொரு இடம் இருந்தா சொல்லுங்க இப்ப இவ்வளவு பண்ணி நிலம் கையகப்படுத்த ஆரம்பித்த பின்பு நான் பறந்து ஊருக்கு வருவேன் என்றால் அது பொதுநலமா சுயநலமா என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பது எனது கருத்து நன்றி தம்பிங்களா நிறைய ஒருவேளை அப்படி நினைக்கிறாங்களோ என்னமோ கோமியம் ஒன்றும் டாஸ்மா கூட கெட்டுறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அவங்க கோமியத்தை நான் குடிக்க ஆரம்பிச்சேன் அதனால் டாஸ்மாகை பற்றி க கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் நம் நன்றி தம்பிங்களா ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்து ஆ ஆ உண்மையிலேயே ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது தாமதப்பட்ட நீதி தடுக்கப்பட்ட நீதினு சொல்வாங்க இதில் கொஞ்சம் சீக்கிரமாகவே தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது அதற்கு மக்கள் போராட்டம் ஒரு காரணம் இனிமேலாவது பாலியல் குற்றவாளிகள் திருந்துவார்கள் என்று நான் நினைக்கிறேன் இதில் ஒரு வித்தியாசமான தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது தூக்கு தண்டனைனா அவன் செத்து செத்துப்போனப்பறம் அவனோட கொடுமை அவன் என்ன நடத்தினான்னு தெரியாது நீ வாழ்நாள் முழுதும் நீ கொடுமையை அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது ஆக இதே போல் நாடு முழுவதும் உள்ள எல்லா மாநிலங்களிலும் உள்ள பாலியல் குற்றங்கள் வழக்குகள் தீவிரப்படுத்த வேண்டும் தமிழகத்திலும் நேற்று வந்து அந்த கொடூரனை உயர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார்கள் தீர்ப்பு கிடைக்கணும் இதில் நான் ஒரு இது பார்த்தேன் சபாநாயகர் அப்பாவு தம்பி அப்படின்னு அவர் அழைக்கிறார் தம்பியான் ஆக இதை மாதிரி அரசியல் தலையீடெல்லாம் இல்லாம தீர்ப்பு வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் இல்ல அது சமுதாயத்திற்கும் அதில் பங்கு இருக்கிறது ஆனா அதற்காக கொடூரக்காரர்கள் நடமாடிக்கொண்டே இருக்க முடியாது என்பது எனது கருத்து